நிசாந்தி இன்றைக்கி வந்து தீபாவளி பட்டாசு எல்லாம் அன்பாக்சிங் பண்ண போகிறா.
ஆமாம்.
ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்பியா?
ம்.
இருக்கும். பாதி இது ஒரு வெடிச்சிச்சிங்க பிள்ளைங்க.
ஆமாம், ரெண்டு நாள் மூணு நாள் வாங்கியாந்து அப்பா வெடிக்கிறேன் வெடிக்கிறேன்னு வெடிச்சிச்சுங்க. இப்போ என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்றத மட்டும் பார்ப்போம்.
ஆ, எவ்வளோ வெடி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்களாம் பட்டாசு வாங்கிட்டீங்களான்னு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஹைப் பட்டன் இருக்கும், ஹைப்பில் பாயிண்ட் கொடுத்துருங்க நம்ம கொஞ்சம் நம்ம சேனலுக்கு நிசாவுக்காக.
இது வந்து seven shot three hundred rupees.
Seven ஷாட்னா ஏழு கலரில் வெடிக்கும்.
Seven ஷாட்னா ஏழு கலரில் மேலே போய் வெடிக்கும்.
ஆ, சூப்பராக இருக்குது.
அது முந்நூறுரூவா, த்ரீ ஹண்ட்ரட்.
இது எவ்வளோது? முந்நூறுரூவா. செவன் ஷாட்டு. இடமெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருக்குது பார்த்து.
இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா.
இதில் தரணீஸுக்கு நான் இது பத்து பத்து தீப்பெட்டி இருந்துச்சு. தரணீஸுக்கு ஒன்று தியாவுக்கு ஒன்று வாங்கி கொடுத்தேன் முந்நூறுரூவாய்க்கு.
ஆமாம்.
ஆ, அதில் பாதி இது வெடிச்சிருச்சுங்க.
ம் ம்
அது அவங்க அப்பா ஊருக்கு போகிறதுனால. இதெல்லாம் ஒரே நேரத்தில் வாங்கலை, சும்மா கையில் கிடைக்கிறப்ப இரநூறுவா நூறுரூவா.
முந்நூறுரூவா அப்படி கிடைக்கிறப்ப போய் டக்கு டக்குன்னு வாங்கிட்டு வந்துடுறது.
மொத்தமாக வாங்கினா நம்மள்ட்ட எல்லாம் அவ்வளோ காசு இருக்காது, பணமெல்லாம் வசதி இருக்காது. அதனால் கையில் நூறு இரநூறு கிடைக்கிறப்ப வாங்கிக்கிறது.
இது வந்து சீனி வெடி. இது வந்து பிஜிலி வெடி.
பிஜிலி.
இது வந்து முப்பது ரூபா பாக்கெட்டு, இது ஐம்பது ரூபா பாக்கெட்டு.
ஆ, இதுலேயே நம்ம பத்து பாக்கெட்டுக்கு மேலே வெடிச்சிருச்சுங்க பிள்ளைங்க.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பாக்கெட் தான் இருக்குது. நேற்று ரெண்டு பேரும் வெடிச்சாங்களே.
ஆ, நேற்று ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வெடிச்சிச்சுங்க. டெய்லி ஒன்று ஒன்று வெடிச்சிருதுங்க. லீவ் உள்ள சனி ஞாயிறு.
இது வந்து இது வந்து யானை வெடின்றது விநாயகா வெடி.
பா
சூப்பராக இருக்கும். ஒரு வெடி வச்சாலே செம்மையாக இருக்கும்.
அட்டி வச்சு நேற்று கா நிஷா விலாகில் ஒரு ப்ராங்க் வீடியோ போட்டிருந்தா அதில் காது ஜவ்வே கிழிஞ்சிருச்சு.
இது அஞ்சு பீஸ் இருக்கும். நேற்று ஒரு பீஸ் வந்து வெடிச்சாச்சு.
அப்படியெல்லாம் பிரித்து பிரித்து வைக்காதீங்க, நமுத்து போயிடும் வெடிக்க. ஆ,
இது பாரு, இதுக்குள்ளார வச்சுருக்காங்க திரியே. சரி.
அது அப்போ தீபாவளி அன்னைக்குன்னு பார்த்துக்குவோம்.
ஆ
அதில் ஒரு மூணு பாக்கெட்டு.
ம் இது லட்சியம் வெடியிலே சின்ன லட்சியம் வெடி.
இது இது சூப்பராக இருக்கு.
ம்
ம், இது எத்தனை பாக்கெட் இருக்குது? பத்துதா?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து இருக்குது. நூற்றி ஐம்பது ரூபா.
பரவாயில்ல.
அந்த மாதிரி வாங்கணும்.
ம்,
ஒரு இதில் அஞ்சு இருக்கும். இப்போ நூற்றம்பது ரூபான்னா எவ்வளோ? பத்து இது இருக்குன்னா எவ்வளோ?
பதித்தஞ்சு ஐம்பது ஐம்பது வெடி இருக்குது.
இது வந்து குருவி வெடி, ஒரு பீஸ் பத்து ரூபா, நூறுரூவா.
இதுதான் இருக்கிறதுல பிரயோஜனம்னு நினைக்கிறேன். பத்து ரூபாய்க்கு பரவாயில்ல. இல்லை, இந்த ஒரு பாக்கெட் பத்து ரூபா.
ஆ அஞ்சு அஞ்சு ஆ அஞ்சு இது இருக்குது.
இது வந்து குருவி வெடி, குருவி.
எண்பது ரூபா.
இவ்வாறு இந்த மாதிரி வீடியோலாம் போடக்கூடாது பட்டாசு. அப்புறம் பிள்ளைங்கெல்லாம் இந்த வீடியோ பார்த்துச்சுன்னு வச்சுக்க, அவங்க அம்மா அப்பாட்ட போய் எனக்கும் வெடி வாங்கி கொடுங்க பாரு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
இது லட்சுமி வெடி. எண்ணெய் சட்டி வைக்கிற அன்னைக்கு நான் ஃபஸ்ட்டாக வைக்கலாம் அப்படின்னு ஒரே ஒரு பெரிய லட்ச பெரிய சரவெடி, லட்சுமி வெடிங்கிற சரவெடி.
நிஷாவுக்கு அந்த வெடி, அந்த வெடி. ம், அடுத்தது
அதுக்கப்புறம் இது வந்து பொறி பொறி வெடி.
ஆஹா பாம் டும்முன்னு வெடிச்சிச்சுல.
ஏய் இங்கே வேறு ஜி பூமான்னு போட்டிருக்கோம்.
ம், பொறி பொறி வெடி.
ஆ அதுக்கப்புறம் இது சாட்டைங்க.
சாட்டை சாட்டை கம்பி ம், சாட்டை.
இதெல்லாம் கம்பி மத்தாப்பு. இதிலே பெரிய கம்பி மத்தாப்பு வாங்கணும். அதெல்லாம் கொஞ்சம் லிஸ்ட்டு
அந்த தீப்பெட்டி எங்கடி ஒன்று தான் இருக்குது, இன்னொன்றுங்க ஃபுல்லாக வெடிச்சிட்டாங்களா?
ஆ அது ஃபுல்லாக வெடிச்சு தான் இதில் பாதி தானே இருக்குது.
அப்படியா? இது யானை வெடி.
இது யாரான வெடி? ஒரே ஒரு வெடி.
இது வந்து ஹல்க்கு வெடி, ஹல்க்கு புல்க்குங்கிறாங்க.
ஹல்க்கு அடி. புல்க்கு இல்லை, ஹல்க்கு.
இது லட்சுமி வெடி ஒன்று ஒன்று அந்த இதில் வந்தது. இதெல்லாம்
ஃப்ரீயாக கொடுத்ததா?
இல்லை இல்லை கிஃப்ட் வெடியில் வந்தது, கிஃப்ட் வெடியில் வந்தது, கிஃப்ட் பாக்ஸில் வந்தது.
ஃப்ரீயாக கொடுப்பாங்க. கிஃப்ட் வெடியில் வந்தது.
இது வந்து கைசாட்டு ரெண்டு வெடிக்கும், கீழே ஒன்று வெடித்து மேலே போய் ஒன்று வெடிக்கும்ல, இதுவும் கிஃப்ட் பாக்ஸில் வந்து.
ம், அது
இதெல்லாம் தனித்தனியாக பத்து பத்து ரூபாய்க்கு போகிறப்ப வாங்கிட்டு வந்தது.
ஆ
அப்புறம் இது வந்து இதெல்லாமே அந்த ஜீபூம்பா அந்த இதுதான் பொறி பொரியாக வரும், கலர் கலராக வராது.
சும்மா அந்த கலர் கலராக பொறி பொரியாக
இப்படி வச்சோன்னே சர சரங்கும் முடிஞ்சிடும்.
பொறி பொரியாக வரும் அது.
இதெல்லாம் அந்த பாக்ஸு. இது கம்மி மத்தம். இதுதான் எங்கள் வீட்டில் வாங்கின பட்டாசு.
அவ்வளோதானே?
இவ்வளோதான், இவ்வளோதான் இல்லை, இது ஐயாயிரம் ரூபா.
அவ்வளோதான். ஆ
இப்படின்னா டப்பு டப்பு முடிஞ்சு போயிடும்.
இது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் வெடிச்சிருச்சுங்க பிள்ளைங்க. பத்து நாளாக வெடிச்சிக்கிட்டு இருக்குங்க. டெய்லி ரெண்டு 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 எடுத்து எடுத்து வெடிச்சிக்கிட்டு.
போன வாரத்துலேருந்து வெடிக்கிறாங்க. அடுத்த வாரம் இந்நேரம்லாம் தீபாவளி ஓடிக்கிட்டு இருக்கோம் எல்லாருக்கும்.
இனிமேல்லாம் வெடிக்க கொடுக்காத, பள்ளிக்கூடம் தானே.
இல்லை இனிமேல்லாம் அடுத்த வாரம் இந்நேரம்லாம் என்ன இருக்கும்? திங்கக்கிழமை பட்டாசு தீபாவளி
ஆமாம், பட்டாசு இதெல்லாம் இருக்காது, பேப்பர் தான் இருக்கும். இது பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
காலையில முடிஞ்சு போயிடும். ராத்திரி வெடிக்கிற வெடியெல்லாம் காணோம்.
அவங்க அப்பை அவங்க அப்பை ஒரு ஐநூறுரூவாய்க்கு எப்படியும் வாங்கி கொடுக்கும். ஆ
ஆயிரம் ரூபா வாங்கி தரேன், வாங்கி கொடா போடுறேன்னு இருக்காங்க. பார்ப்போம்.
ம் இப்போ வாங்க வேணாம், தீபாவளிக்கு முன்னாடி முதல் நாள். ஆனால் விலை கூட வந்துடும் இப்போ தீபாவளிக்கும்
ஆ தீபாவளி அன்னைக்கு வாங்கினா விலை கூட. அதே மாதிரி தீபாவளி அன்னைக்கு சாயந்தரம் போய் வாங்கினோம்னா நைட் வெடிக்கலாம் சாயந்தரம் போய் வாங்கினா சும்மா இது க விலை கம்மியாக. இப்போ நூ எண்பது ரூபானா ஐம்பது ரூபாய்க்கு வாங்கலாம்.
விலை கம்மியாக இருக்கும். அது இங்கே இல்லடி, திருச்சியில் தான். காந்தி மார்க்கெட்டு போனோம்னு வச்சுக்க, அப்படியே தள்ளு வண்டியில் போட்டுக்கிட்டு எல்லாம் விற்றுக்கிட்டு ஈ ஓட்டிகிட்டு கிடப்பாங்க. நம்ம எவ்வளோ தடவை வாங்கியிருக்கோம். ஓகே, நீங்கள் எல்லாம் என்னென்னு சொல்லுங்கள். மறக்காமல் ஹைப் கொடுத்துருங்க, லைக் பண்ணிடுங்க வீடியோவுக்கு. எத்தனை பேர் பாயிண்ட் கொடுக்குறீங்கன்னு பார்ப்போம், எவ்வளோ பாயிண்ட் வருதுன்னு. ஓகே, வேறு என்ன நிஷா, அவ்வளோதானே?
வேறு அவ்வளோதான்.
ஓகே, எல்லாருக்கும் பாய் சொல்லு.
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க.